பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 18. அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையில் இருந்து நீதி என்னும் கனி விளைகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆண்டவருடைய கிருபையும் ஆண்டவருடைய பலனும் உங்களை தாங்கும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை சுற்றி பாதுகாக்கவில்லை என்றால் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நான் உங்களுக்குள் ஒரு விதையை விதைத்திருக்கின்றேன். அந்த விதையின் பெயர் அமைதி என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எத்தனை பேர் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த உண்மையான அமைதியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சுய ஆய்வு செய்து பார்க்கும்படியாக இந்த உபவாச நாட்களிலே ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் முதலில் அமைதியாக வாழ வேண்டும். சில பேர் ஜெபிப்பார்கள், உலக அமைதிக்காக ஜெபிப்பார்கள், தன்னுடைய குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்பார்கள். சில பேர்கள் தன்னுடைய மறைமாவட்டத்திற்காக ஜெபிப்பார்கள், தன்னுடைய தேசத்திற்காக ஜெபிப்பார்கள், அமைதி தேவைப்படுகிறது என்று சொல்லி. முதலில் ஒரு மனிதனுக்குள் அந்த அமைதி இல்லை என்றால் அவன் ஜெபிப்பது வீணாகிவிடும் என்பதையும் நாம் புரிந்திருக்க வேண்டும். முதலில் நாம் அதை அனுபவிக்க வேண்டும். அந்த அமைதியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் ஆண்டவர் விட்டு சென்ற அமைதி எனக்குள் இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு நாளும் சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். பாருங்கள், யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நான் உங்களுக்கு அமைதியை விட்டு செல்கின்றேன், நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை போன்றது அல்ல என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அழைத்து அவர்களிடம் சொன்னார். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்றும் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தார். ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அமைதி இந்த உலகம் தர முடியாது. நாம் ஆண்டவரோடு இருக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வரும் பொழுது அந்த அமைதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் நிம்மதி என்றும் கூட சொல்லுவார்கள். நிம்மதி இல்லை என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை முழுவதும் அழிந்து போய்விடும். அவனால் கனி கொடுக்க முடியாது. அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்காது.
எனவே நாம் பெற்றுக்கொண்ட அந்த அமைதியை முதலில் தன்னுடைய குடும்பத்தில் விதைக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள் நடுவில் விதைக்க வேண்டும். கணவன் மனைவியும் அந்த அமைதியை புரிந்து கொண்டு என் ஆண்டவர் எவ்வாறு அமைதியாக அந்த உலகத்தில் வாழ்ந்தார், திரு குடும்பமாய் புனித சூசையப்பரும் அன்னை மரியாளும் அமைதியாக அந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு அதன்படி நாம் நடக்கும் பொழுதுதான் அமைதி என்கின்ற விதை நீதி என்கின்ற ஒரு தளிராக நம்முடைய உள்ளத்தில் இருந்து கடந்து வரும். எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை வந்து நோக்கி ஜெபிக்கிறோமோ அந்த நேரத்திலே ஆண்டவர் சொல்லுவார், என் மகனே மகளே, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் உங்கள் நடுவிலே வந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார் பிரியமானவர்களே. எனவேதான் முதலில் நாம் அதை புரிந்து இருக்க வேண்டும். பாருங்கள், உரோமையர் 12வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லாரோடும் அமைதியுடன் வாழுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். உங்களால் முடிந்தால் நீங்கள் எல்லோரோடும் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழுங்கள். இரண்டாவதாக நீங்கள் பெற்றுக்கொண்ட அமைதியை உங்கள் குடும்பத்தில் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு இரண்டாவதாக முடிந்தவரை மற்றவர்களோடு அமைதியாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் யார் தெரியுமா? உங்களுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்களோடு. எத்தனை பேர் உண்மையிலே உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்களோடு சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்களை நேசிக்க மாட்டீர்கள், அன்பு செய்ய மாட்டீர்கள், அவர்களிடம் நீங்கள் அன்பாய் பழக மாட்டீர்கள், அங்கே போய் நீங்கள் அமைதியாக பேச மாட்டீர்கள். கோயிலுக்குள் வந்து ஆண்டவரே எனக்கு நிம்மதியை தாரும் என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு எவ்வாறு அந்த நிம்மதியை தர முடியும்? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. எனவே தான் எல்லோரோடும் அமைதியாக இருக்க வேண்டும். வேலை செய்த இடத்தில் உங்களுக்கு தொந்தரவு உண்டு, ஏனென்றால் நீங்கள் கடவுளை பற்றி அறிந்து இருக்கின்றீர்கள். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் வருத்தம் உண்டு, உங்களுடைய வாழ்க்கையிலே வேதனை உண்டு, உங்களுடைய வாழ்க்கையிலே கண்ணீர் உண்டு, உங்களுடைய வாழ்க்கையிலே கவலை உண்டு, உங்களுடைய வாழ்க்கையிலே சோகங்கள் உண்டு. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக அமைதி என்கின்ற அந்த தளிர் உங்களுடைய வாழ்க்கையிலே தளிர்க்கும் பொழுது அனைத்தும் மாறி போகும் பிரியமானவர்களே. எனவேதான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்து வாழ வேண்டும். நடிகரை அல்ல, நடிகையை அல்ல, மேஜிக் செய்கிறவனை அல்ல. யூடியூப்பிலே நாம் சில நேரங்களில் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஷார்ட் வீடியோவை செய்து மற்றவர்களை சிரிக்க வைத்துக் கொண்டு இருக்கிறவர்களை போன்று அல்ல.
நீங்கள் அமைதியாக வாழ வேண்டும். உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே அந்த பாலம் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பாலத்தை எப்படி கட்ட முடியும்? ஜெபம் என்கின்ற வல்லமையினால் நீங்கள் கட்ட முடியும். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாக இருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். நீங்கள் பாருங்கள், உங்களுடைய செயல்கள் கடவுளுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். மனிதனை பிரியப்படுத்துவதை விட்டுவிட்டு கடவுளை பிரியப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கடவுளிடம் வந்து நடிக்க முடியாது. மனிதர்களிடம் நடிக்கலாம், மனைவியிடம் நடிக்கலாம், கணவரிடம் நடிக்கலாம், பிள்ளைகளிடம் நடிக்கலாம், பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனிடம் நடிக்கலாம். ஆனால் கடவுளுக்கு முன்பாக வந்து நீங்கள் நடிக்க முடியாது. வெளியிலே ஒரு காரியத்தை செய்துவிட்டு கடவுளுக்கு முன்பாக வந்து இன்னொரு காரியத்தை செய்து கடவுளை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்க முடியாது. முதலில் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும். கடவுள் கொடுத்த அந்த அமைதி இருக்கிறதா என்றும் ஒவ்வொரு நாளும் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக கடந்து வருவார்கள். இந்த நாளிலே ஆண்டவர் அதைத்தான் உங்களிடம் எதிர்பார்க்கின்றார். எனவே வாழக்கூடிய நாட்களிலே அமைதியை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். மற்றவர்களுக்கு அமைதி என்கின்ற விதையை விதைக்கிறவர்களாக இருப்போம். மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவர்களாக இருப்போம். மற்றவர்களை கடவுளுடைய வழியில் வழிநடத்தக்கூடியவர்களாக இருப்போம். இயேசுவை பற்றி சொல்லிக் கொடுப்போம். வாழக்கூடிய குறுகிய நாட்களிலே பணம், வேலை, சொத்து, செல்வங்கள் என்று அழையாதபடி கடவுளுக்கு என்று ஒரு நேரத்தை கொடுத்து அவரோடு இணைந்து இருந்து அந்த நிம்மதி என்பதை நாம் பெற்றுக்கொள்வோம். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. உரோமியர் 14வது அதிகாரம் 19வது இறை வார்த்தை, அமைதிக்கு வழிவகுப்போரை நாடுவோமாக, ஒருவர் மற்றவருக்கு வளர்ச்சி தருபவத்தை செய்ய முயல்வோமாக. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களையும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் மற்றவர்களை அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் வளர வேண்டும், உயர வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் முயல வேண்டும். மற்றவர்களை அழித்து விட வேண்டும், நான் தான் முதலாக இருக்க வேண்டும், எனக்கு எல்லாம் இருக்கிறது என்கின்ற ஒரு தலக்கணத்தோடு நீங்கள் அலையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, உங்களுடைய குடும்பத்தில் அமைதி இருக்காது. வழியை வகுப்பவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அமைதியை அமைத்து தரக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதை நீங்கள் ஆண்டவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள் என்பதை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். எப்படி சொல்லிக் கொடுப்பார் தெரியுமா? கொலோசெயர் 3வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்து அருளும் அமைதி உங்களுடைய உள்ளத்தை நெறிப்படுத்துவதாக. இவ்வகை அமைதிக்கென்றே நீங்கள் ஒரே உடலில் உறுப்புகளாய் இருக்க அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய உடலிலே பல உறுப்புகள் இருக்கின்றன. நம்ம உடலின் உள்ளே பல உறுப்புகள் இருக்கின்றன, வெளியிலே பல உறுப்புகள் இருக்கின்றன. எல்லாம் அதன் அதன் வேலையை செய்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் நீங்கள் மட்டும் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யாதபடி மற்றவர்களை காயப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, வேதனைப்படுத்தி மற்றவர்களை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது அமைதி என்கின்ற விதை உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து விலக்கப்படும். நீங்கள் அமைதி என்கின்ற விதையை உங்களுடைய வாழ்க்கையில் கடவுளுடைய சித்தத்தினால் விதைத்து ஒவ்வொரு நாளும் அதற்கு உரமிட்டு அதற்கு நீர் பாய்த்து வளர்க்கக்கூடிய வேளையிலே அந்த மரத்தின் அடியில் அநேக மக்கள் வந்து தங்குவார்கள். எனவே இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே முதலில் எனக்கு அந்த அமைதியை தாரும், மன நிம்மதியை தாரும் என்று சொல்லி நாம் கேட்போம். கண்டிப்பாக ஆண்டவர் அவற்றை நமக்கு தருவார். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சுவாமி. அனுதினமும் ஆண்டவரே உமது பிரசன்னத்திற்கு முன்பாக கடந்து வந்து உமது அன்பு பிள்ளைகளோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மேலான பாக்கியத்திற்காக உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் கிடையாது தகப்பனே. நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது முடிந்த அளவுக்கு உம்முடைய சீடர்கள் நடுவிலே அமைதியை விட்டு சென்றீர், அமைதியை பற்றி சொல்லிக் கொடுத்தீர். நீர் உயிர் தெழுந்த பிறகும் அமைதியை விதைக்கக்கூடியவராக இருந்தீர். இந்த நாளிலே அந்த அமைதியை எங்களுக்கு தருவீராக, நிம்மதியை தருவீராக. உமது கரத்தில் இருந்து பெற்றுக்கொண்ட அந்த அமைதி எங்களுடைய வாழ்க்கையிலே தங்குவதாக, எங்களுடைய உள்ளத்தை நெறிப்படுத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் மற்றவர்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை பேசவும் அமைதியை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்கவும் முடிந்த வரை எல்லோரோடும் அமைதியோடு வாழக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. குடும்பங்களில் இருக்கக்கூடிய நிம்மதியை கெடுத்து விடாதபடி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அமைதியோடு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.